மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? என்ன ப்ரோ, எங்க ப்ரோ போனேன்? பத்து நாள் ஆளே காணோம், அப்பப்போ லைவ் மட்டும் வந்துட்டு போனா வீடியோவே காணவே ப்ரோ அப்படின்ற மாதிரி எனக்கு இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லயும் சரி அவ்வளோ மெசேஜஸ். எப்படியே இந்த ஒரு வாரம் அவ்வளோ மெசேஜஸ். ஸோ ஃபினாலே வீக் வந்துட்டோங்க. நம்மளோட அப்டேட்ஸ் இல்லாமல் எப்படி எல்லாரும் மெசேஜ் பண்ணி ப்ரோ அஃபீஷியல் ஓட்டிங் சொல்லுங்க, நிறைய அநியாயம் நடந்துட்டு இருக்கு, அது எல்லாத்தையும் கேளுங்க, என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் நேற்று நைட் ஆரம்பிச்சது இல்லையா, அது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, யார் ஃபர்ஸ்ட்ல இருக்கா, யார் அந்த கோப்பையை தட்டி தூக்க போறா, யார் வந்துட்டு கடைசி இடத்துல இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துருவோமா? ஸோ இப்போ நாலு பேர், எப்படி நாலு பேர் ஃபைனலிஸ்டா வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஒன்னு திவ்யா கணேஷ், ஒன்னு விக்கல் விக்ரம், அரோரா மற்றும் சபரிநாதன். ஸோ நாலு பேர்ல யார் அந்த வெற்றி கோப்பை பிக் பாஸ் நைன் தமிழ் அந்த வெற்றி கோப்பையை தட்டி தூக்க போறான்றதை பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க பிபி ட்ராக்கர்மணி Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல ஃபைனாலே வீக்குக்கான அஃபிஷியல் ஓட்டிங்கை தான் பார்க்க போறோம். ஸோ பார்த்துருவோமா? ஸோ வீடியோக்குள்ள போகிற முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்க யார் ஃபேன் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் திவ்யா ஃபேன் ப்ரோ, நான் திவ்யாவுக்கு ஓட்டு போட்டேன் ப்ரோ. நான் சபரி ஃபேன் ப்ரோ, சபரிக்கு ஓட்டு போட்டேன் ப்ரோ. நான் விக்ரம் ஃபேன் ப்ரோ, விக்ரமுக்கு ஓட்டு போட்டேன் ப்ரோ. நான் அரோரா ஃபேன் ப்ரோ, அரோரா ஓட்டு போட்டேன். மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க யார் ஃபேனுன்றதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீங்க எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மறக்காம நீங்க எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்க, யாரோட ஃபேன்ன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யார் பெருசு அப்புறம் காமெண்ட்ஸ்ல அடிச்சு காட்டுங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போலாம் ப்ரோ. என்ன கதை ப்ரோ? அரோராக்கு மட்டும் ஓட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கு, அரோராக்கு மட்டும் மிஸ்டு கால் போகுது, மற்ற யாருக்கும் போக மாட்டேங்குது. இது வந்துட்டு மாமா டிவியின் சதியா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்காத ஒரு நான் ரைட்ல இருந்து அவ்வளோ மெசேஜுங்க, எப்படி அவ்வளோ மெசேஜ் எனக்கு எக்ஸ்லயும் சரி, எக்ஸ்ல வேற நம்ம வந்துட்டு அவ்வளோ மெசேஜ், எக்ஸ்ல என்னப்பா இவ்வளோ மெசேஜ் பண்ணி விட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க தோணுச்சு. அப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ஃபேவரிசம் அப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு வாரம் முன்னாடி நம்ம ரியா அவர்கள், அரோரா அவர்கள் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்ட் நம்ம ரியா அவர்கள் லாஸ்ட் சீசன் கண்டஸ்டண்டாக வந்திருந்தாங்க. அவங்க ரிவ்யூவரும் கூட. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க, டிடிஎஃப் வின்னர் வந்து நம்ம அரோரா அவர்கள் அப்படின்றத முன்கூட்டியே போட்டிருந்தாங்க. எப்படி அன்னைக்கு முன்னாடி நாளே அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நாளே போட்டிருந்தாங்க. மேபி அவங்களோட ஃப்ரெண்டுனால அவங்களோட இன்ட்யூஷன்ல சொல்லியிருப்பாங்க. அது வந்துட்டு அதே மாதிரி நடந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அரோரா செகண்ட் பிளேஸ்ல இருந்ததுனால அவங்க அந்த கார் டாஸ்க்ல ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தோணி இருக்கும். அதனால அவங்க போட்டாங்க. அதே மாதிரி டிடிஎஃப்ல ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த மூணு நாள் முன்னாடி நம்ம ரியா அவர்கள் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த பிக் பாஸ் நைனோட டைட்டில் வின்னர் வந்துட்டு நம்மளோட அரோரா தான் கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அது எல்லாரும் அமிச்சு ப்ரோ என்ன ப்ரோ அரோரா தான் வின்னர்ன்றாங்க, இந்த ஷோ பிளான்டா ப்ரோ, இது வந்துட்டு விஜேஸ் அவர்கள் சப்போர்ட் பண்றாரா, விஜய் டிவி சப்போர்ட் பண்றாங்களா அரோராக்கு, எதுக்கு ப்ரோ இவ்வளவு கேவலமான செயலை பண்றாங்கன்னு சொல்லி எனக்கு அவ்வளோ பேர் வந்து திவ்யா ஃபேன்ஸ் ஆகட்டும், சபரி ஃபேன்ஸ், எல்லா ஃபேன்ஸ் இருந்தும் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணி கேட்கறது உண்டு. நார்மல் ஃபேமிலி ஆடியன்ஸ் கேட்கறது உண்டு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அரோராக்கு ஒரு புஷ்ன்றது இருக்குங்க, நிஜமாலே இருக்குதான். ஏன்னா நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன், லைக் நிறைய சினிமா இன்ஃப்ளூயன்சஸ் ஆகட்டும், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த பொண்ணு அந்த அளவு ஏதாவது பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா ஃபைனல்ஸ் வந்ததே பெரிய விஷயம், டைட்டிலுக்குலாம் டிசர்வான்னு கேட்டிங்கன்னா டிசர்வே கிடையாதுங்க. நான் ஒன்று தான் கேட்பேன், ரியா அவர்கள்கிட்டயே நான் வந்துட்டு ஒன்னா நான் பேசினேன்னா, ரியா அவர்களே நீங்களே சொல்லுங்க, உண்மையாக சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்டு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீங்கள் ரிவ்யூவர் தானே, ரிவ்யூவராக நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க, அந்த பொண்ணு டிசர்வ்ட் ஆர்ட் அந்த டைட்டிலுக்குன்றதை நீங்கள் மறக்காம சொல்லுங்க அப்படின்றத நான் கேட்பேன். ஸோ நீங்கள் சொல்லுங்க கைஸ், அரோரா அவர்கள் இந்த பிக் பாஸ் நைன் டைட்டில் தட்டி தூக்கிறதுக்கு டிசர்வா இல்லையான்றதை சொல்லுங்க. ஏன்னா தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, Bigg Boss nine title winner நம்ம அரோரா அவர்கள் அப்படின்றத பார்த்து நீங்கள் மிரண்டு போயிருப்பீங்க.
ஏன்னா வந்துட்டு அதுதான் நடக்க போதான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ அஃபிஷியல் ஓட்டிங் வந்துருமா? அஃபிஷியல் ஓட்டிங் வந்துடலாம். ஸோ நேற்று நைட் ஆரம்பிச்ச அஃபிஷியல் ஓட்டிங் தாறுமாறா போயிட்டு இருக்குங்க. எப்படி தாறுமாறா? நம்ம லாஸ்ட் வீக் சொல்லவே வேணாங்க, அடிச்சு பிரிப்பாங்க. நானே ஓட்டு போட மாட்டேங்க, ஓட்டே போட மாட்டேன். நான் சும்மா சொல்லுவேனே தவிர நான் ஓட்டுலாம் போட மாட்டேன். நானே நேற்று நைட் ஓட்டு போட்டேன்னா வைங்களேன், நான் போஸ்ட் கூட போட்டிருப்பேன், நான் என்னோட ஓட்டு கடமையை முடிச்சிட்டேன், நீங்கள் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி ப்ரோ யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு எனக்கு தெரியும் ப்ரோ, நாங்கள் அந்த ஆர்டர்லேயே கண்டுபிடிச்சிட்டோம், நடுவில் இருக்கவங்க தானே ஓட்டு போட்டீங்க அப்படின்னு மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ என்னோட ஓட்டு நான் முடிச்சிட்டேன், உங்களோட ஓட்டை நீங்கள் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ ஓட் நம்பர்ஸ் கவுண்ட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு எனக்கு சொல்லுங்க, நீங்கள் ஓட் நம்பரோட கவுண்டோட சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து கவுண்டோட சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லை மூணு வீடியோ ஓட்டிங் கவுண்ட் வரும். லைவ் அப்டேட்டை உங்களுக்கு கொடுத்துக்கலான்னு இருக்கிற மாதிரி நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அதுவும் இந்த வாரம் மட்டும், இந்த வாரம் ஃபினாலே வீக் இல்லையா? ஸோ உங்களுக்காக லைவ் அப்டேட்ஸ் என்னெல்லாம் அஃபீஷியல் ஓட்டிங்கில் கரண்ட் ஸ்டேட்டஸில் போயிட்டு இருக்குன்றதை உங்களுக்கு உடனுக்குடன் சொல்லலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, ஓட் நம்பரோட சொல்லுங்க ப்ரோ, ஓட் நம்பரோட எங்களுக்கு வேணும், அப்போ தான் நாங்கள் வெறி கொண்டு ஓட்டு போடுவோம் அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போனா நான் வந்துட்டு பயங்கரமாக உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி கண்டிப்பாக போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்துருமா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடித்து வேற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. திவ்யா ஃபேன்ஸ் வேற மாதிரி ப்ரோ, இப்போ வந்து தொடரா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இப்போ ஏட்டர்ஸ்லாம் வாங்கடா, இவங்கெல்லாம் இது பண்ண போறாங்க, டைட்டில் தூக்குவாங்களா இவங்க, அது இது அப்படின்னு பேசினவங்களாம் லைன்ல வாங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. என்னதான் சொன்னாலும் நம்ம கானா வினோத் அவர்கள் இருந்திருந்தாருன்னா பயங்கரமான டஃப் கொடுத்துருப்பாருங்க. திவ்யாவும் கானா வினோத்துக்கும் பயங்கரமான போட்டி இருந்தது அஃபிஷியல் ஓட்டிங்ல. அவர் இல்லாததுனால இது வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு இதா போயிடுச்சு. இப்பயும் வந்துட்டு இது வந்து ஒன் சைடா போகலை. திவ்யா ஃபேன்ஸுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லிடுறேன், இது ஒன் சைடா போகலை, பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்கு. நேற்று வந்து நீங்க கால் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொன்னீங்க இல்லையா, நைட்டு நான் இது வீடியோ பேசிக்கிறது நைட்டு ரெண்டு மூணு மணிக்கு, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இந்த டைம் வரைக்குமே கால் ஒர்க் ஆகலை, டெக்னிக்கல் கிளிச்சுன்னு தான் சொல்றாங்க. நம்ம அரோரா அவர்களுக்கு மட்டும் தான் மிஸ்டு கால்ன்றது ஒர்க் ஆகுது. நம்ம சபரி அவர்கள், திவ்யா அவர்கள், விக்கல் சுகர் அந்த மூணு பேருக்குமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. எல்லாருக்குமே வந்து not available, சுவிச் ஆஃப் அப்படின்ற மாதிரி வருதுன்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அரோரா அவர்கள் தான் டைட்டில் வின்னரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தீங்க ப்ரோ. அந்த ஓட்ஸ் வந்துட்டு பயங்கரமா கேஸ்ட் ஆகுது. எப்படின்னா இப்போ திவ்யா ஃபேன்ஸ் வந்துட்டு செக் பண்றதுக்காக அரோராக்கு ஃபோன் பண்றாங்க. எப்படி திவ்யா ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க, நம்ம திவ்யாவுக்கு ஓட்டு போக மாட்டேங்குதே, ஸோ அரோராக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்றத ஃபோன் பண்றாங்க. அரோராக்கு ஓட்டு போயிடுது, ஓகேங்களா? இந்த விஷயம் நடக்குது, இது எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. சபரிக்கு ஓட்டு போகல, சபரி ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க, திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, திவ்யாவுக்கு வந்துட்டு சுவிச் ஆஃப்னு வருது. ஸோ இதே வந்துட்டு விக்கல் சீக்கிரம் ட்ரை பண்றாங்க, அதுவும் சுவிச் ஆஃப்னு வருது. இங்கே அரோராக்கு பண்ணும்போது கால் போகுது, அது ஓட்டை எடுத்துக்குது, ஓகேங்களா? ஒரு ஓட்டு தான் நீங்க மிஸ்டு கால் மூலியமா கொடுக்க முடியுன்றதுனால நீங்க செக் பண்றது மூலமாவே நீங்க வந்துட்டு அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு நீங்க தெரியாதனமா ஓட்டுன்றதை போட்டுறீங்க, ஓகேங்களா? இதை நான் வந்துட்டு சொல்லிக்கிறேன். நீங்க தெரியாதனமா செக் பண்றேன்ற பேர்ல போய் அரோரா கால் போதான்ற செக் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அதில் கால் பண்ணிங்கன்னா அந்த ஒரு ஓட்டு உங்களுக்கான அந்த கோட்டான்றது முடிஞ்சிருது. அன்னைக்கு நாளோட கோட்டான்றது ஃபோன் பண்ணுறதுல முடிஞ்சிருது. ஸோ இதை நல்லா இருக்கும் சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அரோரா அவர்களுக்கு ஓட்டுகள் ஏறி இருக்கான்னு கேட்டிங்கன்னா வேற மாதிரி ஏறி ப்ரோ. ஸோ திவ்யா கணேசன் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அவங்க தான் டைட்டிலான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாதுங்க. திவ்யா தான் டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படின்றத என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருக்கிறவங்க மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மேட்டர் தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிளிச்சுன்றது உங்களுக்கு பயங்கரமான ஃபேவரிசமாக அமைஞ்சிருக்கு. இது டக்குன்னு டீம் வந்துட்டு உடனடியாக பார்த்து ரெக்கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது நான் வீடியோ பேசிட்டு இருக்கிற டைமில் ரெக்கவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ செகண்ட் பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள் இருக்காங்க. அரோரா அவர்களுக்கும் நம்ம திவ்யா அவர்களுக்கும் எவ்வளோ ப்ரோ ஓட்டு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா ஏழாயிரம் வாட்கள் டிஃப்ரென்ஸ். எப்படி ஏழாயிரம் வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ். அதை ப ஏழாயிரம்லாம் ரொம்ப கம்மிங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரமே ஈஸியாக கடந்துடலாம். ஏழாயிரம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அரோரா அவர்கள் எப்போ வேணாலும் தட்டி தூக்கி திவ்யாவை கீழே இறக்கி மேலே அரோரா எப்போ வேணாலும் வரலாம். இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல திவ்யா அவர்கள், செகண்ட் பிளேஸ்ல அரோரா. அரோராக்கும் திவ்யாவுக்கும் ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ். தேர்ட் பிளேஸ்ல இருக்காரு நம்ம சபரிநாதன் அவர்கள். சபரிநாதனுக்கும் நம்ம அரோரா அவர்களுக்கும் இரண்டாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகேங்களா? எப்படி இரண்டாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கார் நம்ம விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நம்ம சபரி அவர்களுக்கும் ஆறாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ விக்கல்ஸ் விக்ரம் இதுக்கப்புறம் மேலே வர்றது கஷ்டங்க. இப்போ டாப் த்ரீன்றது நம்மளுக்கு முடிவாயிடுச்சு. திவ்யா, அரோரா, சபரி இது எப்படி வேணாலும் மேலே கீழே இறங்கலாங்க. பெரிய டிஃபரன்ஸ்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. திவ்யா ஃபேன்ஸுக்கு சொல்லிடுறேன், அரோரா ஃபேன்ஸுக்கு சொல்லிடுறேன், சபரி ஃபேன்ஸுக்கு சொல்லிக்கிறேன். பயங்கர டஃப்பாக போயிட்டு இருக்கு அஃபீஷியல் ஓட்டிங். திவ்யா தான் வின்னர் அப்படின்றத கான்ஃபிடென்ட்ல இருக்காதீங்க. அரோரா தான் வின்னர் ஆக போறாங்கன்றது கான்ஃபிடென்ட் இருக்காதீங்க. ஸோ இந்த விஷயம், இந்த கிளிச்சுன்றது அரோரா அவர்களுக்கு ஃபேவரிசமாக அமைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. ப்ரோ இது ஃபஸ்ட்டு ப்ரோ, சேனலோட சதி ப்ரோ அப்படின்லாம் சொன்னீங்கன்னா எனக்கு தெரிலங்க. இது சேனல் வேணுன்னே பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. ஏன்னா சீசன் ஃபோரில் ஆரி அவர்களுக்கு ஆயிருக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்ச நாள் ஆயிருக்கு. ஃபினாலே வீக்கில் தான் ஒரு ஒரு சம் ஹவர்ஸ்க்கு ஆச்சு. லாஸ்ட் சீசன்லேயும் சௌந்தர்யாவுக்கோ இல்லை முத்துக்குமரன் அவர்களுக்கோ ஆச்சு, ஓகேங்களா? ஒரு three hour to four hours வந்து அவங்களுக்கு மிஸ்டு காலே ஒர்க் ஆகலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்க, கண்டிப்பாக நடக்கும், நடக்கிறது தான் உண்டு. இது நடக்காத இது பண்ணுறதெல்லாம் சொல்கிறதுலாம் நம்ம எதுவுமே முடியாது. இது ஒரு கண்டஸ்டுக்கு ஆனால் பரவாயில்லைங்க. பட் மூணு கண்டஸ்டனுக்கு ஆகிட்டு ஒரு கண்டஸ்டனுக்கு ஒர்க் ஆகும்போது தான் பிரச்சனையாக வருது. அவங்களுக்கு வேற மாதிரி ஓட்டுகள் பூஸ்ட் ஆயிருக்குங்க. அவங்க வந்து செகண்ட் பிளேஸ் வருவாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. பட் அவங்க ஃபேன்ஸ் வேற மாதிரி ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் மறக்காம உங்கள் ஓட்டுகளை கேஷ் பண்ணுங்க. ஏன்னா இது ஃபினாலே வீக். ஸோ நீங்கள் பிக் பாஸ் பார்க்கறது மட்டும் நிறுத்தாமல் இந்த வீக் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுன்றதை நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஏன்னா விஜேஎஸ் அவர்களே இந்த வாரம் எபிசோட் முடியும் போது சொல்லியிருப்பாரு, ஓட்டுகள் போடுறத மறந்துடாதீங்க, கவனமாக ஓட்டு போடுங்கன்றதை சொன்னார். ஸோ மறக்காம எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா பரவிட்டு இருக்கு. ஸோ நான் சொல்லிக்கிறது எல்லாமே இது ஒரு கிளிச்சுங்க, கண்டிப்பாக இதை சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக சரியா இருக்கும். ஸோ திவ்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், திவ்யா ஃபேன்ஸ் அரோரா ஃபேன்ஸுக்கு திவ்யா தான் வின்னர் அப்படின்றது கான்ஃபிடென்ட்ல இருக்காதீங்க. ஏன்னா திவ்யா அவர்களுக்கு ஓட்டுக்கள் பெரிய டிஃபரன்ஸ் திவ்யாவுக்கும் அரோராவுக்கும் கிடையாது.
எப்போ வேணாலும் அரோரா அவர்கள் மேலே போகலாம், திவ்யா அவர்கள் கீழே இறங்கலாம். நான் தான் சொன்னேன் இல்லையா, ஏழாயிரம் வாக்குகள். எப்படி ஏழாயிரம் வாக்குகள்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஸோ அதையும் சொல்லுங்கள் நீங்கள் ப்ரோ, நீங்கள் கரண்ட் காலையில் மத்தியானம் ஈவினிங் நைட்டுன்னு சொல்லி நீங்கள் அப்டேட் கொடுங்க ப்ரோ அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி ப்ரோ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோலாம் பத்தாது ப்ரோ, எங்களுக்கு லைவ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கணும் ப்ரோ, லைவும் வாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுருந்தீங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை கமெண்ட்ஸ் வருது அப்படின்றத நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, யார் இந்த பிக் பாஸ் நைன் தமிழ் டைட்டில் ஜெயிக்கணும், யார் டிசர்வ்ன்றதை சொல்லுங்க. நான் பார்த்து அதிகமாக இருக்குன்றதை பார்த்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் அடுத்த எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.